இடிந்த வீட்டின் மூலையில் ஏழை பெண்ணின் மௌன ஆசை. நிழலற்ற பாதை வழியே கனவுகள். நடக்க முடியாமல் விழுந்தாள், நாள்தோறும் வெயிலில் நடந்தாள். சைக்கிள் எனும் ஒரு சின்ன கனவை இறைவனை நோக்கி சொல்லி அளந்தாள். உரிமையோடு, அப்பா, ஒரு சைக்கிள் கொடுங்கள், என் வாழ்க்கை நகரட்டும் என்றாள். அவளது கண்ணீரில் உருகியது வானம். அவளது வேண்டுதலுக்கு பதில் சொன்னது காலம். ஏழு நாட்கள் மௌனமாக கடந்ததும் மறுநாள் வாசலில் வந்தது மாற்றத்தின் சப்தம். இறைவனின் பதிலாய் அவளுக்கான சைக்கிள் வந்து சேர்ந்தது. அவள் விரல்கள் அதை தொடும்போதே அவள் கண்கள் முழுவதும் நனைந்தது. சக்கரங்கள் சுற்றத் தொடங்கின. சந்தோஷம் அவளுக்குள் பறந்தது. சக்கரங்களை சுற்றச் செய்வது சைக்கிள் மட்டுமல்ல, அவளின் ஆழ்ந்த நம்பிக்கையும் தான். ஒரு சின்ன வேண்டுகோள், ஒரு சின்ன நம்பிக்கை. அவள் கண்ணீரால் எழுதப்பட்ட ஒரு பெரிய நன்றி இறைவனுக்கு. அது வெறும் சைக்கிள் மட்டுமல்ல, அவள் நம்பிக்கையோடும் நன்றியோடும் செல்லும் வாழ்க்கையின் ஒரு புதிய பாதை. அந்த பெண் நீயாகவும் இருக்கலாம்.